லியனல் மெஸ்ஸியின் இந்திய விஜயத்தின் ஒரு பகுதியாக சோல்ட் லேக் மைதானத்திற்கு வந்த போதிலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமையால் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. அவரது வாகனம் மைதானத்தின் அருகே நிறுத்தப்பட்டது. எனினும் அவர் வெளியே வந்த சில நிமிடங்களுக்கு பிறகு பிரபலங்கள், முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், ஏற்பாட்டாளர்கள் மற்றும் ரசிகர்கள் அவரை சுற்றி திரண்டமையால் திட்டமிடப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகளில் குழப்பம் ஏற்பட்டது. கூட்டம் எல்லை மீறியதோடு பலர் செல்ஃபி எடுக்கவும் கையெழுத்து பெறவும் முயன்றனர். இதனால் பாதுகாப்பற்ற சூழல் அதிகரித்தது. மெஸ்ஸி மைதானத்திற்குள் சிறிது தூரம் மட்டுமே நடந்து சென்றார். பார்வையாளர்களை நோக்கி சிறிது நேரம் கை அசைத்தார். மெஸ்ஸி மெஸ்ஸி என கோஷங்கள் அரங்கில் ஒலித்தன. இருப்பினும் கூட்டம் கட்டுக்கடங்காமல் எல்லை மீறியது. மைதானத்தில் கோபமடைந்த ரசிகர்கள் போத்தல்களை வீசி சொத்துக்களை சேதப்படுத்தினர். லியனல் மெஸ்ஸி சிறிது நேரம் மட்டுமே தோன்றினார். ஏற்பாட்டாளர்களின் மோசமான திட்டமிடலே இதற்கு காரணம் என ரசிகர்கள் குற்றம் சாட்டினர். டிக்கெட்டுகள் மற்றும் பயணத்திற்காக அதிக செலவு செய்த போதிலும் மெஸ்ஸியை சரியாக பார்க்க முடியவில்லை என அவரது ரசிகர்கள் கூறினர்.